அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா மற்றும் பகத் பாசில் நடித்துள்ள புஷ்பா 2 இந்த ஆண்டு ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படமாகும். இப்படம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெளியாகும் என அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அல்லு அர்ஜுன் மற்றும் இயக்குனர் ஈகோ பிரச்சனை காரணமாக படத்தின் ரிலீஸ் தாமதமாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. 2021ஆம் ஆண்டு வெளியான புஷ்பா தி ரைஸ் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 360 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. அந்த படத்தில் கதைக்களம் அல்லு அர்ஜுனின் நடிப்பில் சமந்தா, ராஷ்மிகாவின் ஆட்டம் என படம் பட்டியை கிளப்பியது. படத்தை ரசிகர்கள் அனைவரும் கொண்டாடினர். இதைத் தொடர்ந்து புஷ்பா இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பு 3 வருடமாக நடைபெற்று வருகிறது. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடித்து கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான படம் புஷ்பா. ராஷ்மிகா மந்தனா மற்றும் பகத் பாசில் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். தெலுங்கு சினிமாவில் மட்டுமில்லாமல் பான் இந்திய வெற்றி படமாக புஷ்பா படம் அமைந்தது. மேலும் இப்படத்திற்காக அல்லு அர்ஜுன் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை தேவிஸ்ரீ பிரசாத் வென்றனர். முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து புஷ்பா 2 மிக பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. முதல் பாகத்தை போலவே இரண்டாம் பாகத்தின் மேல் ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புகள் வைத்துள்ளார்கள். முதலில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகிய புஷ்பா 2 வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. அதோடு படத்திற்கான புதிய போஸ்டர் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. ராஷ்மிகா மந்தனா கதாநாயகியாகவும் பகத் பாசில் வில்லனாகவும் நடித்துள்ள இப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். சுமார் 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இத்திரைப்படம் உருவாகியுள்ளது. கடத்தல்காரர்களை மையப்படுத்தி புஷ்பா திரைப்படத்தின் கதைக்களம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதல் பாகத்தில் கூலி தொழிலாளியாக இருந்த புஷ்பா எப்படி பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறான் என்பது காட்டப்பட்டது. இரண்டாம் பாகத்தில் தான் கட்டி எழுப்பிய சாம்ராஜ்யத்தை ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையும் எதிர்த்து எப்படி காப்பாற்றப் போகிறான் என்பது படமாக்கப்பட்டுள்ளது. படத்தின் படப்பிடிப்பு முடிய இன்னும் ஒரு மாத காலம் இருக்கும் நிலையில் படத்தின் இயக்குனர் சுகுமார் மற்றும் அல்லு அர்ஜுன் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் படப்பிடிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து இடைவெளி எடுத்துள்ளதும் இந்த தகவலை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இயக்குநருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணத்தினால் அல்லு அர்ஜுன் புஷ்பா கெட்டப்பாக வைத்திருந்த தனது தாடியை நீக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தனது தாடியை குறைத்த லுக்கில் அல்லு அர்ஜுன் விமானத்தில் இருக்கும் வீடியோவை ரசிகர்கள் பகிர்ந்துள்ளார்கள். அதில் ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் அல்லு அர்ஜுனின் சமூக வலைதள அட்மின் இந்த தகவல்களை மறுத்துள்ளார். மேலும் படத்தின் முதல் பாகம் எடிட் செய்யப்பட்டு ரெடியாகி விட்டதாகவும் இரண்டாம் பகுதிக்கான எடிட் வேலைகள் சென்று கொண்டிருப்பதால் படக்குழு ஒரு சிறிய விடுமுறை எடுத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அல்லு அர்ஜுன் தனது தாடியை நீக்கியுள்ளது ரசிகர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.